இதுக்கப்புறமா வந்துட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது Jesus is real, also devil is real. அதாவது நான் ஞானஸ்நானம் எடுக்கல, நான் கர்த்தரோட சத்தத்தை நான் டைரக்டா நான் கேட்டது இல்ல. ஒரு நாள் ரோட்ல நான் நடந்து போறேன், திடீர்னு ஒரு சத்தம் என் காதுல கேக்குது, நீ வானத்தை பாரு, சுத்தி பாரு. உடனே நான் எல்லாம் பார்த்தேன், எங்க இருக்காரு ஜீசஸ்? ஜீசஸ் எல்லாம் கிடையாது, நீ ஏதோ சும்மா நம்புற அப்படின்னு ஒரு வாய்ஸ். உடனே அதானே எங்கேயுமே இல்லையே, ஜீசஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நான் மலைச்சு போய் நிக்கிறேன். அப்போ இருதயத்துல மறுபடியும் ஒரு சத்தம் கேக்குது, இல்ல இல்ல, அப்பெல்லாம் என்ன கர்த்தர் கௌரின்னு தான் கூப்பிடுவாரு. இப்ப கௌரி அப்படி இல்ல, நீ வந்துட்டு சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நீ பார்த்த இல்ல, அந்த ரத்தத்தை பார்த்த இல்ல, உன்னுடைய மனக்கண்கள் என்னோட மனக்கண்கள் டக்குன்னு ரெண்டு கண்ணு திறந்தது. சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உனக்கு கிடைச்சது இல்ல, உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படுதே, டிவில நீ வெளியில வந்தியே, உனக்கு இயேசுவை யாருன்னு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. உடனே ஆமா நான் ஜீசஸ பார்த்தேன், அவர் எனக்காக தான் மரிச்சார் சொன்ன உடனே திரும்பி அந்த அந்த ரட்சிப்பு எனக்கு வந்தது. அதாவது நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, as God is real, Jesus is real, so also devil is real. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுறதுன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. கர்த்தருடைய கிருபை இல்லாம ஒருத்தர் இயேசு அறிஞ்சிக்கவே முடியாது. உமாவோட சாட்சி நீங்க கேட்டிருப்பீங்க. எங்க அம்மா சின்ன வயசு எங்க ரத்தத்திலேயே ஊறி வளர்த்துட்டாங்க, நம்ம தான் பிராமின்ஸ், நம்ம தான் பிரம்மாட்ட போவோம், நம்ம எல்லாம் கிரேட்டுன்னு. சோ அந்த பிரைட்ல இருந்து வெளியில வர்றது கர்த்தர் தான் உதவி செய்தார். நான் இயேசுவை தேடி போவே இல்லை, அவர் தான் என்ன தேடி வந்தாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு, உமா என்கிட்ட சொல்லுவா, என் கூட இயேசு பேசினார் பேசினார்னு. நானும் பைபிள் படிப்பேன், ஒரு வார்த்தையும் என் கூட பேச மாட்டாரு. அப்ப நான் சொன்னேன், நீங்க உமாட்ட மாத்திரம் தான் பேசுவீங்களா, என்கிட்ட பேச மாட்டீங்களா சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோட ஏதோ ஒரு புக்கு கொடுத்தா நான் ஸ்கூலுக்கு போகும்போது 26ல படிச்சுட்டே போனேன். அப்போ நான் என்னெல்லாம் பேசினோ அந்த புக்ல அப்படியே எழுதி இருந்தது. நீங்க உமாட்ட தான் பேசுவீங்களா, நான் என்னென்ன வார்த்தைகள் சொன்னேனோ அந்த வார்த்தைகள் அப்படியே இருந்தது. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கர்த்தர் என்னோட பிரத்யட்சமா பேச நான் உணர்ந்து கண்ணீரா கொட்டுது அப்படியே. அந்த அந்த கண்டக்டர் என்ன திரும்பி திரும்பி பார்த்தார். நான் லாஸ்ட் ரோல இருந்தேன். First time I heard the voice of the Lord. ரட்சிக்கப்பட்டு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் பேசுறதை நான் கேட்டேன். கர்த்தர் உயிரோடு இருக்காரு, இயேசு உயிரோடு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து என் கிளாஸ் போய் நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து ஜீசஸ் தான் உண்மையான கடவுள்னு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து பயங்கரமா சினிமா பாட்டுலாம் நான் பாடினேன் என் கிளாஸ்ல. சினிமா பாட்டு பாடி அந்த பசங்களோட, ஏன்னா நியூ ஸ்கூலு பழகிறதுக்காக வேண்டி நான் என்னென்னமோ நான் வந்து பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு நான் திடீர்னு போய் இயேசுதான் கடவுள்னு சொன்ன உடனே தேவர் ஷாக், என்ன மங்கள கௌரி நீ பிராமினா வந்து இப்படி சொல்ற, என்னாச்சு என்னாச்சுன்னா எல்லாருக்கும் சொன்னேன். யாரும் மோஸ்ட்லி தேவர் பிராமின்ஸ். சோ அவங்க வந்து ஏத்துக்கவே இல்லை. அப்போ நான் வந்து சுஜாதான்ற ஒரு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, அவகிட்ட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சுஜாதா ஜீசஸ் தான் கடவுள் ரொம்ப கஷ்டப்பட்டு மத்தியானம் முழுக்க சொன்னேன். கடைசியில சொல்றது பாரு, எனக்கு ஜீசஸ் எல்லாம் வேண்டாம், நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். வீட்டுக்கு வந்து கதவை சாத்திண்டு அழுதேன் நானு. ஜீசஸ் உங்களை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, ஜீசஸ் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்னு அப்படியே கதறி கதறி அழுதேன். அப்புறம் நான் செவுத்தை பார்த்தா பேசிட்டு இருந்தேன். இப்ப இந்துயிசம்னா ஒரு பொம்மையாவது வச்சு பேசலாம், இது செவுத்தை பார்த்து நான் பேசிட்டே இருந்தேன். அப்ப என் மனசுல வந்தது, இப்படி செவுத்தை பார்த்து பேசுற மாதிரி அழற மாதிரி பண்ணிட்டீங்களே, இது சொன்னேன், இப்படி செவுத்தை பார்த்து புலம்புற மாதிரி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சிட்டு மெசேஜ் பண்ணி சாப்பிடும் போது ஒரு உமா ஒரு புக் ஒண்ணு கொடுத்திருந்தா, அதை படிக்கும் போது அதுல எழுதியிருக்கு, பிசாசு உங்க காதை வந்து சொல்லுவான், செவுத்தை பார்த்து புலம்புற மாதிரி பண்ணிட்டீங்களே அத மாதிரி பிசாசு சொல்லுவார். அதே வார்த்தைகள் It cannot, அதாவது கர்த்தரால மட்டும்தான் இப்படி பேச முடியும். சோ அப்பதான் எனக்கு தெரிஞ்சது ஏசப்பா வந்து என்னோட ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கிறாரு, he loves me அப்படின்னு. இன்னொன்னு வந்து நான் ரட்சிக்கப்பட்ட அடுத்த நாள், இதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தான். நான் அடுத்த நாள் December 26 எங்க அக்காவோட ஃப்ரெண்ட் ராஜேஸ்வரி உமாவை பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்து, உமா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மா அப்பா வளர்த்தாங்க, இப்படி நீ துரோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லக்கா ஜீசஸ் தான்க்கா உண்மையான கடவுள் அப்படின்னு. அடி பாவி, கௌரிய மாத்திட்டியாடி, பிரெயின் வாஷ் பண்ணிட்டியா அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லக்கா பிரெயின் வாஷ் பண்ணல, ஜீசஸ் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு. உடனே உமா சொன்ன, நீ கீழே போயிடு கௌரி, நீ கீழே போயிடு அப்படின்னா. சரி நான் கீழே வந்துட்டேன். அந்த வார்த்தைகள் அம்மாவுக்கு நீ அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்றியான வார்த்தைகள் இருதயத்துல குத்திடுச்சு. உடனே நான் வந்து கதவை சாத்திட்டு நான் அழுது ஜீசஸ் சொன்னேன், ஜீசஸ் நீங்க தான் உண்மையான கடவுள்னு தெரிஞ்சு போச்சு, ஆனா என்னால வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ண முடியாது. எங்க அம்மாவை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், எங்க அம்மா என்ன உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் நான் பொய் சொன்னதில்லை. எங்க அம்மா அப்பா வந்துட்டு நரகம் போறாங்க அப்படின்னா எனக்கு பரலோகம் வேண்டாம், நீங்க தயவு செய்து சந்தோஷமா நீங்க பரலோகத்துல இருங்க, நானும் எங்க அம்மா அப்பாவும் நரகத்துக்கே போயிடுறோம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நரகம் எனக்கு தெரியாது, என்ன தெரியும்னா ஏதோ கொஞ்சம் பாடுகள் ஒரு கஷ்டங்கள் இருக்கும், அது மாதிரிதான் தெரியுமே ஒழிய அது நித்தியமானது அப்படின்றதோ எனக்கு அது அந்த அறிவு இல்லாதனால நான் அப்படி சொன்னேன், ஏதோ பெரிய தியாகம் பண்ற மாதிரி. அப்போ உமா 2 மணி நேரம் கழிச்சு இறங்கி வந்தா. வந்துச்சு, என்னடி கௌரி என்ன அப்படின்னா, இல்ல நான் ஜீசஸ் வேண்டாம் எனக்கு, அம்மா நரகம் போனா நானும் நரகம் போறேன், அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு. உடனே உமா சொன்னா, அப்படி இல்லடி, நான் ப்ரே பண்ண நீ வந்தல்ல, நீ ப்ரே பண்ண அம்மாவும் வந்துருவா அப்பாவும் வந்துருவா, நம்ம எல்லாரும் ஹெவனுக்கு போலாம், நம்ம ஏன் நரகம் போய் பாட அனுபவிக்கணும் அப்படின்னா. அப்ப உடனே திரும்பி ஓகே நான் இயேசுவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு. உடனே என் மனக்கண்கள் திரும்பி என் விஷன்ல, அது விஷன்ல காட்டுவார். I cannot explain it, it comes in a vision before my eyes. So அது விஷன்ல டக்குன்னு என் மனக்கண்கள் திறந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சோ இப்படியே போச்சு. அப்புறம் நான் ஒரே ஒரு பிரேயர் தான் பண்ணேன், கடவுளை எப்படியாவது லதாவை மாத்திரம் ரட்சித்து கொடுத்துருங்க சொல்லி நான் வந்து லதாவுக்காக மாத்திரம் ஜெபம் பண்ண, மத்த 3 பேர் எங்க அம்மா அப்பாவையும் வித்யாவையும் விட்டுட்டேன். அதுக்காக தான் அதிகாலையில எழுந்து ஒரு 2 minutes, அதுக்கு மேல ஜெபம் பண்ண வராது, ஜெபம் பண்ணிட்டு பைபிள் படிச்சுட்டு, நான் பைபிள் மட்டும் நல்லா படிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஒண்ணுமே புரியாது, பட் அந்த வாஞ்சை ஒரு தாகத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்போ வந்துட்டு கரெக்டா கர்த்தர் கிருபையினால February 19 அவ ரட்சிக்கப்பட்டா. நான் December 25 1991, அவ February 19 1992 ரட்சிக்கப்பட்டா. உடனே சர்ச்சுக்கு போனோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு போயிட்டு பாஸ்டர் கேட்டார், யாரெல்லாம் ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க? எழுந்து நின்னோம், பின்னாடி போயிட்டோம். அவங்க கீழே போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க, அம்மா மாற்று வஸ்திரம் இருக்குதான்னு கேட்டாங்க. எங்களுக்கு மீனிங்கே புரியல. அப்ப சொன்னா, அம்மா ஃபுல்லா நனைஞ்சிருமா, இன்னொரு ட்ரெஸ் போட்டுக்கணும்னு. இல்ல பரவாயில்ல, நீங்க ஞானஸ்நானத்தை மட்டும் நீங்க கொடுத்துருங்க, நீங்க கொடுத்துருங்க. இல்லம்மா ஃபுல்லா நனைஞ்சிரும், பரவாயில்ல எப்படியாவது கொடுத்துருங்க அப்படின்னு. உடனே அவங்க சிஸ்டர் எஸ் சித்ரா ஜாய்சக்கா வந்துட்டு ஓடி போய் ட்ரெஸ் எடுத்து வந்து எங்களுக்கு மாத்தி எங்க ஞானஸ்நானம் எடுக்க உதவி செஞ்சாங்க. அன்னைக்கே ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் எங்களுக்கு அபிஷேகத்தையும் கொடுத்தார். சோ இது மாதிரி கர்த்தர் வந்து சரியான பாதையில எங்களை நடத்தி கொண்டு வந்தார். நான் எனக்கு என்னன்னா, ஒரு ஹிந்து காடை கும்பிட்டேன், நான் வந்து மனசுல வச்சிருந்தேன், யாருக்குமே தெரியாது நான் என்ன கும்பிட்டேன், யாருக்குமே தெரியாது. எல்லாத்துக்கு முன்னாடியும் விழுவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன், ஆனா நான் யாரை கும்பிட்டேங்கிறது யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி ஜீசஸ ஹார்ட்ல வச்சிருக்கேன், அவரை கும்பிடுறேன்.
யாருக்கும் தெரியாம இப்படியே வாழ்ந்துடலாம், இதுதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வந்து I did not know the consequences of accepting the Lord Jesus. இயேசுவை ஏற்றுக்கொண்டா இருக்கிற அந்த பின் விளைவுகளை பற்றி நான் அவ்வளவா யோசிக்கல. ஆனா உமாவும் லதாவும் நல்ல மெச்சூர்டு. உமா வாஸ் 22, உமா 22 வயசு, லதா 19, நான் 16. அவங்களுக்கு நல்லா தெரியும், இயேசுன்னு வீட்டுல சொன்னா வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, அதோட அவ்வளவுதான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. எனக்கு தெரியல. நாங்க பாட்டு ஒரு 4 or 5 times நாங்க வந்து சர்ச்சுக்கு போனோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, சண்டே அன்னைக்கு ஏன் வீட்டை விட்டு வெளில போறீங்க, போக கூடாது அப்படின்ட்டாங்க. சோ எங்களுக்கு வந்து போக முடியல. நாங்க வீட்லயே இருந்து பைபிள் படிச்சோம், பாட்டு பாடோம், எல்லாம் ரகசியமாவே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் ஜீசஸ் வந்த உடனே ஒரு சேலஞ்ச் பண்ணேன். என்னுடைய வாழ்க்கையை மாத்தின சம்பவம் அதுதான் ஆக்சுவலி. அதாவது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜீசஸ் நீங்க என்ன வந்துட்டு எனக்காக நீங்க உயிர் கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, நல்லதுதான், ஆனா எங்க அம்மா என்ன நேசிக்கிற மாதிரி உங்களால என்ன நேசிக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா என் மனசுல இருந்து அவர் எதுவுமே பேசவே இல்லை. சரி அப்படியே நான் விட்டுட்டேன். நாங்க ரகசியமா வளர்ந்துட்டே இருந்தோம். அப்புறம் என்னாச்சுன்னாக்க வந்து நடுவுல ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது வீட்லயே நாங்க ரகசியமா இருந்தோம். அந்த 4-5 நாள் சர்ச்சுக்கு போனதுல அந்த பாஸ்டர் சொன்னாரு, நீங்க வந்து டிவில சினிமா எல்லாம் பார்க்க கூடாது, அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வீட்டுல வந்து இவங்க 2 பேர்ட்டையும் சொன்னேன், அப்படியா, நாங்க பாவத்திலிருந்து விடுதலை ஆயிட்டோம், ஆனா அது பாவம்னு எங்களுக்கு தெரியாது. சோ அப்ப வந்துட்டு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னாங்க. நான் அதை சொல்லிட்டதுனால இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க, மாடியில போய் அந்த ஹிந்தி படம் வரும்போது சாட்டர்டே ஈவினிங் வரும் அது, அவங்க போயிட்டாங்க மாடிக்கு. நான் என்ன பண்ணேன், உள்ள உட்காந்து பிசிக்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருந்தேன். அப்ப +2 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை வந்து கேட்டுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டேன். அதாவது வந்து ஒரு ஜோக் ஃபிலிம் தான். சோ கேட்டுட்டே என்ஜாய் பண்ணிட்டே இருந்தேன். அப்ப நான் ஜீசஸ் சொன்னேன், ஜீசஸ் கேட்டு என்ஜாய் பண்ணா என்ன, பார்த்து என்ஜாய் பண்ணா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான், let me go and see அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மூடி வச்சுட்டு போய் உட்காந்து நல்லா சிரிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ணேன். 7:30க்கு ஒரு பிரேக் வரும், ஒரு ஷார்ட் நியூஸ் வரும். அப்ப நான் சொன்னேன், ஜீசஸ் வாங்க நான் மாடிக்கு போய் உங்களை பாட்டு பாடணும் சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேன். போனா அவரை காணோம், அவர் போயிட்டாரு. அப்படியே பயங்கரமா அழுதேன், லதா போயிட்டாரு, ஜீசஸ் என்னை விட்டு போயிட்டாரு, ஜீச காணும், ஜீச காணும். உமாட்டி அழுதேன். உமா வந்துட்டு எனக்கு தெரியாது போ அப்படின்னு போயிட்டா. லதாட்ட பயங்கரமா ஜீச காணும் லதா, ஜீச காணும் லதா, ஜீச காணும் அப்படின்னு சொன்னா, நீ தானே சொன்ன டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொன்ன, இப்ப ஏன் பார்த்துட்டு வந்த, முட்டி போட்டு ஜீசஸ் அழு போ அப்படின்னா. உடனே முட்டி போட்டு ஜீசஸ் இனிமே எனக்கு ஜெபம் வேற பண்ண தெரியாது, எனக்கு அதுவும் சொல்லி தரல, ஜீசஸ் இனிமே டிவி பார்க்க மாட்டேன், ஜீசஸ் இனிமே டிவி பார்க்க சொல்லிட்டு அப்படியே அழுது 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 சொன்னேன். திரும்பி அந்த பிரசன்ஸ் என் மேல வந்துருச்சு, ஜீசஸ் வந்துட்டாரு. சோ அப்பதான் எனக்கு தெரியும் இந்த பாவம் வந்து அந்த பிரசன்ஸ் அப்படியே என்னை விட்டு எடுத்துருதுங்கிறத அப்பதான் நான் புரிஞ்சுட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், ஜீசஸ் எனக்கு டிவி பார்க்கறது ரொம்ப பிடிக்குமாச்சே, நான் என்ன அது வந்துட்டு பாவம்னு இப்ப சொல்றீங்களே, நானா வந்து அதுல இருந்து வர முடியாது, நீங்க வந்து என்ன வெளியில எனக்கு அது மேல வெறுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணேன். 2 நாள் கழிச்சு நான் புக்ஸ் எடுத்து மாடிக்கு போக வரேன், டிவில ஏதோ போயிட்டு இருந்தது. உள்ளேந்து எனக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்தது, கல்ல எடுத்து அந்த டிவியை போட்டு உடைக்கணும் அப்படின்னு கர்த்தர் ஒரு வைராக்கியத்தை கொடுத்தார். Complete deliverance. அதாவது என்னதான் வந்து அந்த இஸ்ரவேல் புத்திரர் அந்த எகிப்திலேருந்து வெளியில வந்தாலும் பின்னாடியே பார்வோன் துரத்தின மாதிரி நம்ம விட்டு வந்த பாவங்கள் நம்ம பின்னாடியே வரும் அது. சோ அத மாதிரி வந்தது. ஆனா கர்த்தர் எனக்கு டெலிவரன்ஸ் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த மாசத்துல இருந்து எங்க அப்பா வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. இது ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு கண்டுபிடிச்சு என்னாச்சுன்னா, எல்லாத்தையும் நாங்க ஒரே பைபிள் வீட்டுல வச்சிருந்தோம், ஃபுல் பைபிள், மிச்சதெல்லாம் நியூ டெஸ்டமெண்ட். அப்புறம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்போம் நாங்க, குட்டி குட்டி குட்டியா சாம் ஜவதர புக்ஸ், சின்ன சின்ன பேம்ப்ளெட்ஸ், அதெல்லாம் படிச்சு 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 பாட்டு பாடி கர்த்தருக்குள்ள முன்னேறிட்டே வந்தோம். சோ அது எல்லாத்தையும் எங்க அப்பா எடுத்து எங்க அம்மாட்ட, பாரு ஜெயா, உன் பொண்ணுங்க 3 பேரும் திருட்டுத்தனமா இயேசுவை கும்பிடுறாங்கன்னு போட்டு கொடுத்துட்டாரு. எங்க அப்பா என்ன ரிட்டையர் ஆயிட்டாரு 1992ல. So he kept everything there. எங்க அம்மாவுக்கு பயங்கர கோவம், எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க. ஆனா பைபிள் மாத்திரம் எரிக்கல, கொண்டு போய் சர்ச்சில் எங்கேயோ கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. அப்புறம் உமாவையும் லத்தாவையும் நல்லா அடிச்சு எங்க மாமாவெல்லாம் வர வச்சு நல்லா அவங்களுக்கு நல்லா அடி விழுந்தது. என்ன நான் வந்து மாறிட்டேங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க 2 பேர் மாத்திரம் என் கண்ணு முன்னாடி அடி வாங்கிட்டே இருந்தாங்க. நான் சொல்றேன், மாமா அடிக்காதீங்க, அம்மா அடிக்காதீங்கன்னா அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. நான் அழுதுட்டே பார்த்தேன், ப்ளீஸ் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னா அடிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் உமா சொல்லிட்டா, என்ன ஆனாலும் சரி நான் ஜீசஸ் தான் கும்பிடுவேன் அவ சொல்லிட்டா. லதாவும் சொல்லிட்டா நான் ஜீசஸ் தான் கும்பிடுவேன். சோ அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வீட்லயே இருந்ததுனாலே நாங்க பொட்டெல்லாம் வச்சிருந்தோம். அதனால அட்வைஸ் பண்ணிட்டு, உனக்கு பின்னாடி 3 பேர் இருக்காமா, தயவு செய்து நீ பிராமினை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுமான்னு சொல்லிட்டு எங்க மாமாங்கெல்லாம் போயிடுவாங்க. சோ இப்படியே நடந்துட்டு இருந்தது. அப்புறம் நாங்க ஒரு நாள் என்னாச்சு, எங்க அப்பா வந்து சண்டே அன்னைக்கு சர்ச்சுக்கு போயிடக்கூடாது சொல்லிட்டு வெளியில பூட்டிடுவாரு. இந்த சைடு ஃபர்ஸ்ட் இருக்கிறது உமா, அடுத்தது வித்யா, பொட்டு வச்சுக்க வித்யா, மூணாவது லதா, லாஸ்டா இருக்கிறது குழந்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறது நானு. ஒரு நாள் வந்துட்டு பயங்கர சண்டை, அக்டோபர் 11, 1992, சரியான சண்டை. இது எப்படி இருக்கும்னா, எங்க வீட்டுல டெய்லி சண்டை நடக்கும். எங்க அப்பா பயங்கரமா கத்துவாரு. அந்த டார்ச்சர் வந்து தாங்கிக்கவே முடியாது, பயங்கரமா கத்துவார். நாங்க மாடிக்கு போய் நல்லா பாட்டு பாடி டேர்ன் போட்டு போட்டு பாட்டு பாடி மேல பயங்கர தேவ பிரசன்னா இருக்கும். ஆனா கீழே வந்தீங்கன்னா பயங்கர பிசாசுடைய அந்த பிரசன்ஸ் இருக்கும். ஏன்னா எங்க அப்பா காலையில இருந்து 3 மணி வரைக்கும் ஃபாஸ்டிங் பண்ணி டெய்லி பூஜை பண்ணுவார், குங்குமம் பூஜை பண்ணுவார், பயங்கர பூஜை பண்ணுவார். சோ கீழே வந்துட்டு பிசாசோட பிரசன்ஸ் இருக்கும், மேல வந்து தேவ பிரசன்னா இருக்கும். அப்போ அக்டோபர் 11, 1992 பெரிய சண்டை நடந்தது. சண்டை நடந்து நாங்க எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டோம். எங்க அப்பா சொல்லிட்டாரு, நோ கிறிஸ்டியானிட்டி இந்த ஹவுஸ், எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க. இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு தடவை வெள்ள துரத்தினார், நான் மறந்துட்டேன் சாரி. அதுக்கு முன்னாடியே செப்டம்பர் மாசத்துல ஒரு தடவை வெள்ள துரத்தினாங்க. அப்போ நான் கத்துட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே வெளியே போன்னு சொல்லிட்டா நான் போயிடுறேன் ஆண்டவரே, நான் அடியெல்லாம் தாங்க மாட்டேன் அப்படின்னு. எங்க அம்மா ஒரே குட்டு தான் என்ன குட்டுனாங்க. உமாவுக்கு அடி விழுந்தது, லதாவுக்கும் சரி அடி விழுந்தது, மண்டையில போட்டு ஸ்கேட்டை போட்டு உடைச்சிட்டாங்க. சோ நாங்க வெளியில வந்தோம். அதுக்குள்ள விடுதலை கிடைச்சிருச்சா, அவ்வளவுதானா, வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா? சோ எங்களுக்கு அது வந்து புரியவே இல்லை. நாங்க நடந்தே என்ன பண்ணோம், அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்லிப்பர் இல்லாம போனது எங்க வாழ்க்கையில. நடந்தே எங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த அந்த சர்ச், அந்த பாஸ்டர்ட்ட போனோம். அந்த நைட் முழுக்க ஒரு பிரேயர் தான் நான் பண்ணேன். 9 o'clock துரத்தினாங்க, நாங்க ரீச் ஆகும்போது 10:10. ஆண்டவரே இந்த ஒரு நைட் அந்த பாஸ்டர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தா போதும், நாளையில இருந்து நான் பாத்துப்பேன், இந்த ஒரு நைட் ஆண்டவரே, this one night லார்ட்னு அங்க போனேன். அந்த பாஸ்டர் வந்துட்டு அவர் டைஃபாய்டோ ஒன்று வந்து கஷ்டப்பட்டு எழுந்து வந்து உட்கார்ந்தாரு. மா, வாலிப பெண்கள் இப்படி வெளியில வரக்கூடாதேம்மா, ரொம்ப பெரிய கேஸ் ஆயிடுமே அப்படின்னாரு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கோம். 10:25 எங்க பெரியமா பையன் கீழே இருக்கிறவங்க வந்துட்டு, அவனுக்கு தெரியும் இந்த சர்ச்சுக்கு நாங்க வரோம் எல்லாம் அவனுக்கு தெரியும். அவன் வந்து சொன்னா அம்மா அப்பா கூப்பிடுறாங்க. அது ஆக்சுவலி பெரிய சண்டை நடந்தது. எங்க அப்பா சொன்னாரு, ஏசு வேண்டாம்னா இந்த வீட்டுக்குள்ள வா, இல்லன்னா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்ப விக்கிரகத்தை கும்புற அவருக்கே அவ்வளவு வைராக்கனா எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்.
அப்ப நாங்க வந்துட்டு போக முடியாது பாஸ்டர், வீட்டுக்கு திரும்பி போக முடியாது பாஸ்டர் அப்படிங்கிறோம். அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நீங்க போங்க போங்கன்றாரு. அப்ப என் பெரியம்மா பையன் வந்துட்டு அம்மா அப்பா அவங்கள கூப்பிடுறாங்க அப்படின்னா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரிம்மா ஜெபம் பண்ணி அனுப்புறேன். அவர் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. நாங்க அந்த சர்ச்ல கொஞ்சம் நடந்து வந்து நடுத்தருல ஒரு 2-3 ஜங்ஷன் அந்த இடத்துல வந்து நிக்கிறோம். அவன் வந்து சொல்றான், அம்மா அப்பா கூப்பிடல, நான் தான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறான். அப்ப எனக்கா என் இருதயமே உடஞ்சு போச்சு. அப்ப சொன்னேன், அடா பாவி, இப்ப சர்ச்சுக்கும் போக முடியாது, வீட்டுக்கும் போக முடியாது, நடுத்தெருவுல கொண்டு வந்து நிறுத்திட்டியேடான்னு வானத்தை பார்த்து அப்படியே அழுதேன். வானத்துல ஃபுல்லா ஸ்டார்ஸ். ஏன்னா எங்களுக்கு யாருமே தெரியாது ஊர் உலகத்துல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிராமின் ஃபேமிலிஸ் தான், கிறிஸ்டியன்ஸ் யாருமே தெரியாது. இந்த ஒரு சர்ச்சு தான் எங்களுக்கு தெரியும் சென்னையில. இங்க இருந்து வெளியில வந்துட்டோம், இப்படி நடுத்தெருவுல கொண்டு வந்து நிறுத்திட்டியேடான்னு சொல்லிட்டு அழுதேன். அப்ப உமா சொன்னா, ஏன் எதுக்கு அழற நீனு, நமக்கு ஜீசஸ் இருக்காரு, எனக்கு ஒரே ஒரு கிறிஸ்டியன் வீடு தெரியும், அண்ணா நகர் வெஸ்ட், நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்ன. அட்ரஸ் தெரியாது. உடனே சரின்னு அந்த பையன் வந்துட்டு, அப்பெல்லாம் சீப் தானே, ஒரு 35 50 ருபீஸ் ஏதோ கொடுத்தான். அப்புறம் இவங்க ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏதோ அவுத்து கொடுத்தாங்க. ஆட்டோ பிடிச்சி நாங்க ரோடு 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 ரோடா சுத்திட்டு அந்த வீட்டுக்கு எப்படியோ கர்த்தர் கிருபையில ஒரு 11:30 மேல போயிட்டோம். அவங்க அப்பதான் பிரேயர் முடிச்சிருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு என்னம்மா நடந்ததுன்னு கேக்குறாங்க. எங்களால பதிலே சொல்ல முடியல, ஒரே அழுகையா வந்தது. உமா எல்லாத்தையும் சொன்னா. அன்னைக்கு நைட் தங்கினோம். நெக்ஸ்ட் நாள் காலையில அவங்க வந்து ஜோதிமணி ஆண்டி, அவங்க வந்துட்டு எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க. சோ அவங்க போன் பண்ணி, அண்ணா ஹாஸ்டல்ல தான் எங்க அம்மா ஒர்க் பண்ணாங்க. சோ அவங்க போன் பண்ணி உன்னுடைய பெண்கள் எல்லாம் இங்க பத்திரமா இருக்காங்க, வந்து கூட்டு போங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து கூட்டின்னு வந்தாங்க. அவங்களும் எங்க மாமா வந்தாங்க. அப்போ வந்து ஜோதிமணி ஆண்டி சொன்னாங்க, கர்த்தர் வந்து உன்னுடைய இருதயத்தை தமா பாக்குறாரு, அதனால நீங்க போயிட்டு வாங்க, நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னாங்க. அப்போ எங்களுக்கு வந்து actually we had no strength to stand. So ஓகேன்னு சொல்லிட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். பயங்கர சண்டை, ஒவ்வொரு நாளும் சண்டை தான், அது நடந்துகிட்டே இருந்தது. And October 11 is the turning point. அன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி பெரிய சண்டை நடந்து எங்க அப்பா சொல்லிட்டாரு, எவன்டி உனக்கு உங்களுக்கு தான் ஞானஸ்நானம் கொடுத்தது, அந்த பாஸ்டர் நான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து நந்தபாலன், அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர், அந்த ஸ்ட்ரீட்ல தான் இருக்காரு அவரு. இப்படி போய் திரும்பினா ஒரு வீடு, அவரை கூப்பிட்டு உங்களெல்லாம் நான் அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ட்டார். உடனே உமாவும் லதாவும் சொல்லிட்டாங்க, நாங்க ரெண்டு பேர் மேஜர், எந்த கடவுளை வேணா கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நாங்களே போலீஸ்ல போறோம்னு கிளம்பிட்டாங்க. போகாதீங்க போகாதீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அப்ப அவங்க லதாவும் உமாவும் சொல்றாங்க, இந்த பார் நீ வந்து மைனர், 16 தான் கம்ப்ளீட், 2 வருஷம் இங்கேயே அடங்கி கெட, 18 ஆன பிறகு நீ ஜீசஸ கும்பிட்டுக்கோ, நாங்க 2 பேர் போறோம்னு போயிட்டாங்க. ஒரே அழுக, நான் கீழே மேலையும் தாப்பால் போட்டுட்டு 2 மணி நேரம் இது மாதிரி நான் அழுததே கிடையாது. 5 o'clock போனாங்க, 7 o'clock வரைக்கும் I was just weeping. பயங்கர பயம், என்ன மாதிரி பயந்தாங்கொல்லி யாருமே கிடையாது. அழுதேன் அழுதேன் அழுதேன். நான் சொன்னேன், ஜீசஸ் ஜீசஸ் இன்னைக்கு மாத்திரம் நீங்க என்ன ஸ்ட்ரெங்தன் பண்ணலன்னா நான் உங்களை மறுதளிச்சிருவேன், நீங்க என்ன விட்டுருங்க ஆண்டவரே, நான் இருதயத்திலேயே உங்களை வச்சு கும்பிட்டுக்கிறேன், என்னால வீட்டை விட்டு வெளியில வர முடியாது, என்ன விட்டுருங்க, அவங்க 2 பேர் இது பண்ணட்டும். எனக்கு அவ்வளவு அழுக. 2 hours கழிச்சு 7 o'clock கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்டது, நீ சங்கீதம் 145 எடுத்து வாசி அப்படின்னார். நான் சொன்னேன், ஐயோ இது பிசாசு பேசுது, ஏன்னா பைபிள்ல 145 ஒரு சாப்டரே கிடையாது. ஏன்னா நான் படிச்சதெல்லாம் நியூ டெஸ்டமெண்ட், அதுல 28 சாப்டர்ஸ் தான் மேக்சிமம். சோ எனக்கு வந்து சங்கீதம் இருக்குன்னே எனக்கு தெரியாது எனக்கு. அதனால அவர் சொன்ன உடனே இது யார் பேசுறா யார் பேசுறா, எனக்கு பயங்கர பயம் எனக்கு.
கர்த்தர் சொல்றாரு, நான் தான் பேசுறேன், சங்கீதம் 145 எடுத்து வாசி அப்படின்னாரு. உடனே அதை நான் பைபிளை மெல்லமா முட்டி போட்டு திறந்து பார்த்தா 145ன்னு ஒரு சாப்டர் இருந்தது. I was very happy. உடனே கட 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 கடன்னு படிச்சேன். 17 வசனம் படிச்சேன். ஒரு வார்த்தை கூட எனக்கு புரியல. ஜீசஸ் என்ன எழுதிருக்கீங்க பைபிள்ல, இது ஹீப்ருவா கிரீக்கா லாட்டினான்னு கூட எனக்கு புரியல, இது தமிழ் இல்ல, இது வேற என்னமோ இருக்கு, என்ன எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீ அடுத்த வசனம் படி உனக்கு புரியும் அப்படின்னாரு. அடுத்த வசனம் படிச்சேன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அதை படிச்ச உடனே அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே உண்மையா உம்மை நோக்கி நான் கூப்பிடுறேன், என் பக்கத்துல வாங்க ஆண்டவரே அப்படின்னு கூப்பிட்டேன். என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. அது வந்து உட்டன் காட்டே, அந்த பெட்டே கிடையாது, ஒன்லி அந்த மர கட்டில் அது. அதுக்கு முன்னாடி நான் முட்டி போட்டிருந்தேன். என் பக்கத்துல இந்த பைபிள் வச்சிருந்தேன். என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. ஒயிட் ட்ரெஸ் போட்டிருந்தாரு. என்னால அவர் ஃபேஸ பார்க்க முடியல, ஏன்னா என் கண்ணு முழுக்க தண்ணி. அவர் வந்து உட்காந்துட்டாரு அப்படியே. எனக்கு சந்தோஷம், பயங்கர பிரசன்ஸ் ஆஃப் காட். அவரை பார்த்துட்டு எனக்கு தொடணும் அதெல்லாம் எனக்கு வரல. எனக்கு அப்படியே ஒரு 10 seconds or 15 seconds அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு. ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல இருக்கீங்க, ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல இருக்கீங்க, ஜீசஸ் நீங்க என் பக்கத்துல, இதையே சொல்லிட்டே அப்படியே அழுதுட்டு அப்புறம் கண்ணீரை தொடச்சிட்டு நேரம் கழிச்சு பாக்குறேன், அவர் இல்ல. ஆனா எனக்கு அவர் பக்கத்துல இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. நான் அப்படியே போய் தூங்கிட்டேன். இது 7 o'clock நடந்தது. 9 o'clock திடீர்னு கதவை தட்டுற சத்தம் கேட்டது. எங்க அக்கா அங்க வராம கதவையே தரக்கூடாதுன்னு இருந்தேன். மறந்து போய் என்னமோ நடந்ததே இன்னைக்கு காலையில ஒரு இது, ஆனா என்னன்னு மறந்து போச்சு. போய் கதவை திறந்துட்டேன். எங்க பெரிய மாமாவும் சின்ன மாமாவும் வந்தாங்க. என்னம்மா எப்படிமா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நல்லா இருக்க மாமா அப்படின்னு. யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், என்னமோ நடந்ததே நடந்ததேன்னு ஞாபகம் வரல. எங்க அப்பா கிச்சன்ல கத்தின்னு வராரு, மணி உனக்கு தெரியுமா, இவ எல்லாரும் இயேசுவை ஏத்துட்டாளா மணி, ஞானசானம் எடுத்தாளா மணி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வராரு. அப்பதான் ஞாபகம் வந்து, ஐயோ எங்க கத்தால பெரிய சண்டை நடந்ததே, ஏன் நம்ம கதவை திறந்தோம் அப்படின்னு. எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. எங்க பெரியப்பா எல்லாம் வந்துட்டு ஒரு 1.25 மணி நேரத்துக்கு ஒரு என்ன சொல்றது, அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் மாதிரி பயங்கரமான இது நடந்தது. ஃபர்ஸ்ட் எங்க மாமா வந்து எல்லாரையும் வெளில அனுப்பிச்சுட்டு அன்பா எனக்கு கவுன்சில் சொன்னாரு. நீ யாரம்மா நம்பி போற, உமாவை நம்பி போறியா, அவ படிப்பை முடிச்சு அவ டாக்டர் ஆயிட்டாமா, லதாவை நம்பி போறியா, அவ வேலை செய்யறாமா, அவங்களுக்கு தான் வேலை கையில இருக்கு, நீ யாரை நம்பி போற, கிறிஸ்டியன்ஸை நம்பி போறியா, நீ வந்து அழகான மலர் ரோஜா பூமா, அவங்க உன்னை கசக்கி உன்னை பாம்பேல ரெட் லைட் ஏரியால வித்து போட்டுருவாங்கம்மா, நீ யாரை நம்பி நீ வெளியில போற, உனக்கு யார் சாப்பாடு தருவா, யார் ட்ரெஸ் தருவா, யார் உனக்கு ஷெல்டர் தருவா அப்படின்னு கேக்குறாரு. நான் தான் நீ தெரு தெருவா பிச்சை தான் எடுப்ப அப்படின்னு சொன்னாரு. உடனே நான் சொல்றேன், நான் கர்த்தர்ட்ட சொல்றேன், ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு பிச்சை கூட எனக்கு எடுக்க தெரியாது ஆண்டவரே, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் அவர் சொன்னதெல்லாம் கேட்டேன். உடனே கர்த்தர் உள்ளத்துலன்னு சொல்றாரு, கௌரி நீ வந்துட்டு உமாவை நம்பி போல, லதாவை நம்பி போல, கிறிஸ்டியன்ஸை நம்பி போல, நீ என்ன நம்பி வெளியில வா, நான் உனக்கு சாப்பாடு தருவேன், நான் உனக்கு ட்ரெஸ் தருவேன், நான் உனக்கு ஷெல்டர் தருவேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த வேர்ட்ஸ் நான் அப்படியே எங்க மாமாட்ட சொன்னேன். ஏன்னா அது வரைக்கும் எங்க மாமாட்ட நான் பேசுறதே கிடையாது. சின்ன வயசுல நான் பேசவே மாட்டேன் எங்க மாமாட்ட, ரொம்ப பயம் எனக்கு மணி மாமானா. வீட்டுக்கு வந்தா உள்ள ஓடி போயிடுவேன், போகும்போது வந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதத்தை வாங்கிப்பேன். சோ அப்போ அவர் வந்துட்டு என்ன சொல்றது, அவர்கிட்ட நான் திரும்பி சொன்ன உடனே, யாரையும் உனக்கு இதை கத்துக் கொடுத்தா, யார் உன்னை பிரெயின் வாஷ் பண்ணது அப்படின்னு கேட்கிறாரு. நான் சொன்னேன், இல்ல ஜீசஸ் எனக்குள்ள இருக்காரு, ஜீசஸ் பேசுறாருன்னு. கோமா எழுந்து போயிட்டாரு. திரும்பி வந்தாரு, மிரட்டினாரு. அந்த கிளைமேக்ஸ்ல என்ன நடந்ததுன்னா, 1.25 மணி நேரம் அப்படி நடந்தது. அப்ப எங்க அப்பா என்ன பண்ணாரு, எனக்கு கர்த்தர் கொடுத்த வசனங்கள் ரொம்ப முக்கியம். முன்னாடியே கர்த்தர் சொல்லிட்டாரு. மத்தேயு 10 32 31 32, மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதா முன்பாக மறுதலிப்பேன். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ நானும் அவனை பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்பாக அறிக்கை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் மேத்யூ 10:28, ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவர்களுக்கு பயப்படாதீர்கள், ஆத்மாவையும் சரீரத்தையும் சேர்த்து நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். இந்த வசனத்தெல்லாம் கர்த்தர் முன்னாடியே என்கிட்ட பேசிட்டாரு. அதனால நீ மறுதலிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. நான் வந்துட்டு இதை சொல்லிட்டேன். அப்புறம் எங்க அப்பா என்ன பண்ணாரு, அதுக்குள்ள லெட்டர் எழுதிட்டார் ஸ்கூலுக்கு. நான் சாரதா வித்யாலயால படிச்சேன். அந்த மேடம் ஹெச்எம்க்கு எழுதிட்டு, she is Mangalagowri is no more my daughter. இந்த மங்களகௌரி என் பொண்ணே கிடையாது, அவ வந்து she has converted herself to Christianity, அவ வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு அவ மாறிட்டா, அதனால அவ படிப்பு ஸ்டாப் ஃப்ரம் ஸ்டடீஸ்னு அவர் எழுதிட்டு சைன் போட்டு காட்டுறாரு என்கிட்ட. பாரு, ஃபுல் ஸ்கேப் பேப்பர்ல எழுதி காட்டுறாரு, இந்த லெட்டரை நான் அனுப்பேன், டியூஸ்டே அன்னைக்கு அது போகும், உனக்கு டிசி கொடுத்து நடுத்தெருல நிறுத்துவாங்க, அப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு எங்க அப்பா கேக்குறாரு. நான் சொல்றதுக்கு முன்னாடி எங்க மாமா சொல்றாரு, மணி மாமா, அந்த லெட்டர் என்கிட்ட கொடுங்க, அதை ஏன் நீங்க வந்து போஸ்ட்ல அனுப்புறீங்க, நான் கொரியர்ல அனுப்புறேன், நாளை காத்தால 10 மணிக்கு அது உன் ஸ்கூலுக்கு போகும், உனக்கு டிசி கொடுத்து 10 மணி நடுத்தருல நிப்ப, உனக்கு ஃபர்ஸ்ட் பாதியில நின்னு போகும், அப்ப நீ என்ன பண்ணுவ சொல்லு அப்படின்னு சொல்லி எங்க மாமா கேக்குறாரு. என் கண்ணு முன்னாடி என்னோட என்டையர் எதிர்காலம் வந்து கார் இருள், அது விஷன்ல அப்படியே வருது, கார் இருள் வந்தது. ஆனா கர்த்தர் சொல்றா நீ மறுதலிக்காத. நான் சொன்னேன் பரவாயில்ல மாமா, படிப்பு போனா பரவாயில்ல, எனக்கு ஜீசஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே எவ்வளவு ஸ்டபனா இருக்கான்னு மாமா சொல்றாரு. திரும்பி திரும்பி பேசிட்டே இருந்தாங்க. அப்புறம் கடைசியா எங்க அம்மாட்ட கேட்டாங்க, என்ன ஜெயா நீ சொல்லு, இவங்க வேணுமா வேண்டாமான்னு. அப்போ ஃபர்ஸ்ட் எங்க அப்பாட்ட கேட்டாங்க. எங்க அப்பா சொல்லிட்டாரு, only Hinduism this house, no Christianity, அப்படி இவங்க 3 பேர் வெளில துரத்துங்க அப்படின்ட்டாரு. எங்க அம்மாட்ட கேட்டாங்க. அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, அழுதுண்டே தான் இருந்தாங்க, ஆனா என் 3 பொண்ணுங்களும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க 3 பேரும் செத்து போயிட்டு தான் நினைச்சுக்கிறேன், இன்னைக்கே நான் தலை மூழ்கிடுறேன், முதல்ல 3 பேரையும் வீட்டை விட்டு வெளில அனுப்புங்க, ஒன்லி ஹிந்துயிசம் தான் வீட்டுல இருக்கணும், அழுதுண்டே தான் சொன்னாங்க. அதை சொன்ன உடனே இது என்னோட வாழ்க்கையில 2வது இடி. ஏன்னா எங்க அம்மாவை நான் வந்து உயிருக்கு உயிர் அதுக்கு மேலேயே நேசிச்சேன், அவ்வளவு அன்பு கூர்ந்தேன். எங்க அம்மாவோட அன்பு எனக்கு ரொம்ப, எங்க அப்பா அன்பு கூர்ந்ததை காட்டிலும் அதிகம். எங்க அம்மா எனக்கு உயிர். So I was totally broken. இப்படி எங்க அம்மா சொல்லுவாங்க நான் எதிர்பார்க்கல. நான் மனசுல என்ன நினைச்சேன்னா, 2 பேரையும் வெளியில துரத்திருங்க, கௌரியை வீட்டுல வச்சுக்கோங்க அப்படிதான் நான் நினைச்சேன். இது வந்து என்னுடைய மக ஆக்சுவலி க்ளோரி ஃபர்ஸ்ட் பொண்ணு. சோ எங்க அம்மா வந்துட்டு இப்படி சொன்ன உடனே I was so shocked. அப்போ கர்த்தர் என்கிட்ட பேசினாரு, உங்க அம்மா அன்பு அம்மா அன்பு அம்மா அன்புன்னு என்னமோ பெருமையா சொன்னேன்ல, இவ்வளவுதான் உங்க அம்மா அன்பு. சொசைட்டில அவங்க பேர் போகுதுன்ன உடனே நீ வந்து அவங்க பொண்ணே இல்ல தலை முழுகிறேன்னு சொல்லிட்டாங்க பத்தியா, ஆனா நீ என்ன நம்பி வந்தேன்னா நான் உன்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன். நீ வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் நான் உன்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்துல இருந்து ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அப்ப நான் கர்த்தரை சொன்னேன், ஆண்டவரே செத்தாலும் சாவேன், உங்களை மட்டும் நான் மறுதளிக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு. அப்பதான் டெசிஷன் எடுத்தேன். என்னதான் வாயில எல்லாம் சொன்னாலும் அந்த decision was taken only at that time. அது that time was 10:15 இருக்கும். சொன்ன உடனே என்னை சுற்றி ஒரு சுவர் வந்தது, ஒரு திக் வால் வந்து அப்படியே என்னை வந்து அப்படியே பிடிச்சிக்கிச்சு. நான் நிக்கவே இல்லை, அப்படியே வந்து என்னை அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அந்த ரூம் முழுக்க தேவ பிரசன்னம். 5 நிமிஷம் யாருமே பேசல. என்னோட இருதயத்துல யாரோ ஒரு ஸ்டாப்பரை திறந்து விட்டாங்க. அவ்வளவு நேரம் துக்கத்தோட பயத்தோட இருந்தேன். ஸ்டாப்பரை திறந்து விட்டோன்னே சந்தோஷம் பொங்கி பொங்கி வருது. நான் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். சிரிக்கிறேன் சிரிக்கிறேன். அவங்க எல்லாம் பல்ல கடிக்கிறாங்க. அப்படியே எங்க மாமாக்கு ஃபேஸ் ரொம்ப ஒயிட்டா இருப்பார் வேற, பல்ல கடிக்கிறாங்க. அப்படியே என் மூஞ்சிய பார்த்து அத்தனை பேரும் முறைக்கிறாங்க. அம்மா, அப்பா, வித்யா, மாமா, பெரியம்மா, பெரியமாமா எல்லாம், ரவி, ராஜு மாமா எல்லாரும் முறைக்கிறாங்க. நான் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். 5 நிமிஷம் தேவ பிரசன்னம் பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் மெல்லமா அந்த தேவ பிரசன்னம் குறைஞ்சது. அப்புறம் வந்துட்டு என்ன வந்துட்டு மாமா சொன்னாரு, நீ வந்துட்டு ஜீசஸ் தானடி நம்புற வாடின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சின்னு போய் வெளியில தள்ளி விட்டாரு. எனக்கு வந்து அந்த கிறிஸ்டியன் வீடு ஒரு தடவை அந்த மாதிரி போயிட்டு வந்தோம். எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உலகமே தெரியாது ஆக்சுவலி. ஸ்கூல் வீடு, வீடு ஸ்கூல். சோ நான் வந்துட்டு கடவுளே என்ன காப்பாத்துங்க, ஜீசஸ் என்ன காப்பாத்துங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஆட்டோ கூட பிடிக்க தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டவரே அப்படி அப்படின்னு நின்னுட்டே இருந்தேன். போ போன்னு துரத்துனாரு. எங்க அம்மா அப்பா யாருமே வரல, பெரியப்பா வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு வித்யா வந்தா. வித்யா வந்து, மாமா வெளியே போகணும்னு சொல்லிட்டீங்களா மாமா, அவ போவா அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி உள்ள கொண்டு பெட்ரூம்ல விட்டா. திரும்பி எங்க மாமா வந்தார், கிடையாது, no Christian in this house, no Christianity சொல்லிட்டு திரும்பி என் கையை பிடிச்சி வெளில தள்ளி விட்டாரு. திரும்பி நான் அப்படியே அப்படியே யோசிச்சே இருந்தேன், என்ன பண்றதே எனக்கு புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்தா, மாமா வெளியே போகணும்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், 3 பேரும் இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க சொல்லிட்டு மறுபடியும் கொண்டு வந்து விட்டா. கிச்சனுக்கு கழிச்சு போய் சாப்பாடு கொடுத்தா. அப்புறம் அப்படியே எல்லாம் சப்சைட் ஆச்சு. It was decided for us to go out. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் நாள் காலையில உமாவும் லதாவும் திரும்பி வந்தாங்க. என்னடி அப்படின்னாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு உமா, கிளம்ப வேண்டியதுதான் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஆட்டோல போட்டுட்டு எங்க அப்பா சொல்லிட்டாரு, no trace of you three in this ஹவுஸ்ன்ட்டார். உங்களுடைய ஒரு பொருள், நீங்க இந்த வீட்லயே நீங்க பிறக்கல, எனக்கு 3 பொண்ணுங்க கிடையாது, நீங்க 3 பேர் செத்து போயிட்டீங்க, எடு எல்லாத்தையும் எடுன்ட்டாரு. சோ எங்களுடைய, நான் இப்ப +2 படிச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் புக்ஸ், ரெக்கார்ட்ஸ், லதா வந்து வேலை பண்ண துணிமணிகள் எல்லாம், அவ சம்பாதிச்ச காசு கூட கொடுத்திருந்தா அது கூட எனக்கு வேண்டியதுல எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்து எங்களை அமுச்சு விட்டாங்க. அந்த ஜோதிமணி ஆண்டி தான் எங்களை வந்து வச்சு பாத்துருந்தாங்க ஒரு வாரம். அப்படி வச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து பேசிக்கிட்டாங்க, இந்த மாதிரி 3 வாலிப பெண்களையும் நம்ம வீட்டுல வச்சுக்க முடியாது, ஹாஸ்டல்ல வச்சு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே மறுபடியும் என் இருதயம் உடைஞ்சது. நாங்க என்ன அனாதைங்களா ஆண்டவரே, ஹாஸ்டல்ல போய் எங்களை வைக்கிறேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது. நான் எனக்கு வந்து ஒரு சத்தியம் அந்த பாஸ்டர் சொல்லி கொடுத்திருந்தாரு. அதாவது எலியா வந்து நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தாலும் அவர் கருத்தா வேண்டிண்டாரு, கர்த்தர் வந்து அந்த ஜெபத்தை கேட்டாரு. அப்ப நீங்க முட்டி போட்டு நீங்க கர்த்தர்ட்ட கருத்தா என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை கர்த்தர் கொடுப்பாருன்னு சொன்னார். நான் முட்டி போட்டு கருத்தா வேண்டிண்டா, ஆண்டவரே நான் வீட்லயும் இருக்கணும், சர்ச்சுக்கும் போகணும், எனக்கு அந்த டெலிவரன்ஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு. அதே மாதிரியே அந்த ஒரு வாரம் நாங்க இருந்தோம். சாட்டர்டே இன்னைக்கு வந்து திரும்பி கூப்பிட்டாங்க. ஆக்சுவலி எங்க அப்பா எங்களை கூப்பிடவே இல்லை. எங்க அம்மாவுக்கு 3 பேரும் வாலிப பெண்களா இருக்கோமே, கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டாங்க. மாமாக்கும் இஷ்டம் இல்ல, தலையெழுத்தேன்னு வந்து கூப்பிட்டாங்க. நாங்க வந்துட்டு அதுக்குள்ள we became very strong. நாங்க சொல்லிட்டோம், சர்ச்சுக்கு சண்டே சண்டே அமிச்சா நாங்க வரோம், இல்லைன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே சரி வந்து தொலைங்க அப்படின்னாங்க. ஒரே சண்டே தான் அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே, அடுத்த சண்டே மறுபடியும் தீபாவளி வந்தது, போக கூடாதுன்ட்டாங்க. ஸோ the first எங்களுக்கு டெலிவரன்ஸ் கிடைச்சது அக்டோபர் 18, 1992 சர்ச்சுக்கு போனோம். அன்ஃபர்கெட்டபிள் டே, தேவ பிரசன்னத்தை மகிமையா அனுபவிச்சோம். கர்த்தர் எங்களை வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, உமா சொன்னா இந்த மாதிரி ஜோதிமணி ஆண்டி போற அந்த சர்ச்சுக்கு போவோம் அப்படின்னு அவ கூப்பிடுறா. நாங்க ஞானசானத்துக்கு வேற சபை. அப்ப நாங்க சொல்றோம் இந்த ஒரு தடவை தான் வருவோம், ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வரோம், பிரிஞ்சு போயிட்டா அவங்க அப்பர் ஹேண்ட் எடுத்துருவாங்க. சோ இந்த ஒரு தடவை தான் வருவோம், அடுத்த தடவை அந்த சர்ச்சுக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு நாங்க வந்தோம். அப்படியோ சர்ச்சுக்கு வந்து கண்ணை மூடினோம், பயங்கரமான பிரசன்ஸ், பரலோகத்துக்கே வந்துட்ட மாதிரி இருந்தது. அப்படியே அவங்க பாடி ஆராதிக்கிறாங்க. நான் வந்து அதுக்குள்ள பரலோகம் வந்துட்டோமா, அதுக்குள்ள பரலோகம் வந்துட்டோமா சொல்லிட்டு செம பிரசன்ஸ். நான் இன்னும் சாகவே இல்லையே, எப்படி நான் பரலோகத்துக்கு வந்தேன் சொல்லிட்டு கண்ணை நான் திறந்து பார்த்தா சர்ச்சில் தான் இருந்தோம் நாங்க. அப்புறம் நான் திரும்பி பார்த்தா எல்லாரும் ஆராய்ச்சிட்டு இருந்தாங்க. சோ கர்த்தர் அந்த பிரசன்ஸை கொடுத்தாரு. அந்த ஆராதனை முடிஞ்ச உடனே நானும் லதாவும் திரும்பி பார்த்து ஒரே சென்டென்ஸ் தான் சொன்னோம், சர்ச்சுன்னா உலகத்திலேயே இதுதான் சர்ச், வேற சர்ச்சே கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே சென்டென்ஸ், ஒரே வேர்ட், சேம் டைம் சொன்னோம். சோ கர்த்தர் எங்களை அந்த இடத்துல அப்படி நாட்டினார், சபையில எங்களை நாட்டினார். அதுக்கப்புறமா கர்த்தர் எங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தார். கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு தடவையும் ஒரு சண்டை இருக்கும். ஒரு சண்டேனா சண்டே தான் எங்க வீட்டுல பயங்கரமான சண்டை நடக்கும். அப்ப நாங்க வீட்டுக்குள்ள நாங்க ப்ரே பண்ணுவோம். அப்படி ஒரு நாள் பாட்டு பாடும்போது தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால் அதை பாடினோம். பாடினோடனே எங்க அப்பா பூட்டு போட்டுவார் ஆக்சுவலி வெளியில. உடனே சாவி ஹால்ல இருந்து எடுத்து பூட்டை திறந்து, பெத்த அம்மாவோட அன்பை காட்டிலும் இயேசுவோட அன்பு பெருசா, கெட் அவுட் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம், வெளியில ஓடி வந்து சர்ச்சுக்கு வந்துட்டோம். சரி, ஒவ்வொரு சண்டேவும் இப்படி இருக்கும். ஆனா திரும்பி வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புவாரு. எங்களுக்கு வேற வழி கிடையாது. நாங்க திரும்பி வருவோம், கதவை திறக்க மாட்டாரு. நாங்க பின்னாடி ஒரு வழி இருக்கு, நாங்க மொட்டை மாடிக்கு போய் அங்க அந்த வெயில்ல அங்க நாங்க கிடப்போம். நாங்க அதுக்கப்புறம் சாயங்காலம் இறங்கி வந்து தட்டுவோம். சம்டைம்ஸ் திறப்பாங்க, கொஞ்சம் லேட்டா திறப்பாங்க, அது மாதிரி. அதாவது ஆனா அந்த பாடுகள்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்தார். அந்த அவருடைய அன்பு தான் உண்மையா. ஆராதனை முழுக்க கர்த்தர் அழுதுட்டே இருப்போம் நாங்க. கர்த்தர் அப்படி ஆற்றி தேற்றி பலப்படுத்துவார், வசனத்தின் மூலமா பலப்படுத்தினார். அப்புறம் அவங்க என்ன இது பண்ணாங்கன்னா, உமா ரொம்ப திட்டி, உன்னாலதான் அவங்க மாறினாங்கன்னு சொல்லி ரொம்ப திட்டி January 16, 1993 அவ வந்துட்டு வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டாரு. அன்னைக்கு பயங்கர சண்டை நடந்தது. அப்போ உமா வெளியில போயிட்டாங்க. உமா போகாதம்மா போகாதம்மானா, இல்லடி அவ்வளவுதான், நான் இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. அதுக்கப்புறம் 3 மாசம் அவங்க எதுவுமே பேசல, சைலண்டா இருந்தாங்க. ஏன்னா அவங்க நினைச்சது நாங்க பிரெயின் வாஷ் ஆகி போயிட்டோம், குழந்தைங்க திரும்பி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சைலண்டா இருந்தாங்க. சர்ச்சுக்கெல்லாம் அமிச்சாங்க 3 months. அதுக்கப்புறம் திரும்பி ஸ்டார்ட் ஆச்சு, இனிமே சர்ச்சுக்கு போகாதீங்க. நாங்க சொன்னா சர்ச்சுக்கு போவோம். திரும்பி சண்டை, திரும்பி கதவை தாப்பா, திரும்பி நாங்க பாட்டு பாடணும். ஒவ்வொரு சண்டையும் ஒரு சண்டை நடக்கும். ஆனா எப்படியோ கர்த்தர் கிருபையில தப்பிச்சு நாங்க வந்து சர்ச்சுக்கு வந்துருவோம். சோ அது மாதிரி கர்த்தர் பெரிய அற்புதங்கள். அந்த சபைக்கு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க நிறைய பேருக்கு அதோட அருமை தெரியாது, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. கர்த்தருடைய சமூகத்தோட மகிமையும் மேன்மையும் தெரியாதனால லேட் லேட்டா வராங்க ஆராதனைக்கு. அது எப்படித்தான் அவங்க லேட்டா வராங்களோ, அவங்க மனசாட்சி வாதிக்காம இருக்கோ எனக்கு தெரியல. அது அந்த தேவ சமூகத்தை அனுபவிக்கிற அந்த கிருபை அது வந்து கோடான கோடி பேருக்கு கிடையாது. அது வந்து அந்த அந்தகாரத்துல இருந்து வந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம விக்கிரங்களை ஆராய்ச்சி அந்த பிசாசுங்க கிட்ட இருந்து நம்ம வெளியில வர்றதுனால அந்த தேவ சமூகம் வந்துட்டு அவ்வளவு இன்பமா இருக்கும். அந்த பாட்டு பாடி ஆராதிச்சு வசனத்தை கேட்டு பாஸ்டர் சொல்லுவாரா, சீக்கிரம் முடிச்சிடுறேன் சீக்கிரம் முடிச்சிடுறேன் பாரு, ஐயோ முடிக்காதீங்க வீட்டுக்கு போகணுமேன்னு இருக்கும். ரொம்ப வேதனையோட வீட்டுக்கு போவோம், திறக்க மாட்டாங்க, மொட்டை மாடியில இருப்போம். அப்புறம் வீட்டுக்கு கூடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அப்பா அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் ஜெயா பிள்ளைங்க வந்துட்டாங்க, ஜெயா கதவை தர, கீழே தப்பா போட்டுருவாரு. ஆக்சுவலி மேலதான் வீடு, கீழே தப்பா போட்டுருவாங்க, போக முடியாது. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாறினாரு. இதுல எங்களுக்கு வந்துட்டு நிறைய எங்க அப்பா டார்ச்சர் பண்ணாரு. அதாவது சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு சொல்லு, இல்லைன்னா நான் லாட்டரி டிக்கெட் வாங்குவேன் சொல்லிட்டு வந்த பணத்துக்கெல்லாம் லாட்டரி டிக்கெட் வாங்குவார், எக்ஸ்ட்ராவா வாங்கிடுவாரு. எங்க அப்பா வந்து பென்ஷன் தான் வாங்கினாரு, எங்க அம்மாவோட சம்பளம். கடன்காரன் வீட்டுல வந்து கத்தி வச்சுட்டு நிப்பான், கடனை கொடுன்னு. எங்க அம்மா அழுதுகிட்டே சம்பள பணத்தை கொடுப்பாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, நீங்க இப்படி பண்றீங்களேடி, தயவு செய்து சர்ச்சுக்கு போகாதீங்க. எங்க அப்பா சொல்லுவார், சர்ச்சுக்கு போக மாட்டேன், சர்ச்சில் வந்து நிறுத்திட்டு நீ வீட்டுல இருந்து பைபிள் வாசி ஜெபம் பண்ண, சர்ச்சுக்கு மாத்திரம் போகாத அப்படின்னு சொல்லுவாரு. நாங்க வந்து முடியாதுப்பா, எங்க அம்மா அழுவாங்க. சோ அதை நாங்க தாண்ட வேண்டி இருந்தது. ஆனா ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். கொஞ்சம் வருஷம் ஆச்சு எங்க அப்பா அதை விடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, திடீர்னு கத்த ஆரம்பிச்சு செவுத்துல போய் முட்டிப்பாரு. அப்பெல்லாம் உமா எங்க கூட இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கும். செவுத்துல அந்த பாசத்தினால ஒரு போராட்டம்ன்ற மாதிரி செவுத்துல போய் முட்டு முட்டு, எங்களை அடிக்கவே மாட்டாரு, முட்டு முட்டு முட்டி அப்படியே அந்த ஸ்கின் எல்லாம் பிளந்து ரத்தமா ஊத்தும். அப்படியே எங்க அம்மா அழுவாங்க, எங்க முட்டிக்காதீங்க சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்கடி, ஒரு வார்த்தை சொல்லுடி, சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு சொல்லுடி, சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு சொல்லுடின்னு. நாங்களும் அழுந்தான், இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது எங்களால, அம்மா நாங்க சர்ச்சுக்கு போவோமா, நாங்க ஜீசஸ் கும்பிடுறோமா அப்படின்னு சொன்னா அவங்க அப்படியே எங்க அப்பா கடைசியில அப்படியே மயக்கம் வந்து அப்படியே உட்காந்துப்பாரு. அப்புறம் அது ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாரு, ஆறுன அப்புறம் திரும்பி போய் முட்டிப்பாரு. சோ இத மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் கத்துறது. அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் இப்படி பண்ணிட்டே இருந்தாரு. அந்த பாடுகள்லாம் ஓவர் கம் பண்ண கர்த்தர் உதவி செஞ்சார். அப்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், வீட்டுல போனாலே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாரு. சோ இந்த கஷ்டத்துல வந்துட்டு ஒரு நாள் எங்க அப்பா கத்திட்டே இருக்கும்போது சொல்றாரு, நான் வந்து பாத்ரூம்ல துணி துவச்சிட்டு இருந்தேன், எங்க அக்கா மேல பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க அப்பா வந்து பாத்ரூம் அந்த சைட்ல வந்து சொல்றாரு, இந்த வீட்டுல எங்க போனாலும் இயேசுதான் இருக்கு, பாத்ரூம்ல ஒரு இயேசு இருக்கு, மொட்டை மாடியில ஒரு இயேசு இருக்கு, நான் எங்க போறது அப்படின்னு அவர் கத்துனாரு. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே ஓடி போய், லதா லதா அப்பா இப்படி கத்தாடி லதா, பாத்ரூம்ல ஒரு இயேசு இருக்கு, மொட்டை மாடியில ஒரு இயேசு இருக்குன்னு சொல்றாரு, கர்த்தர் நம்ம கூட இருக்காரு லதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சோ இப்படி கர்த்தர் எங்களை வந்து நடத்திட்டே வந்தாரு.